குரு வாழ்க, குருவே குரு வாழ்க. ஐயா பதஞ்சலி குருதேவ திருமலரை சரணம். அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன அப்படின்றத வந்து அன்பர்கள் நான் வந்து சொன்னேன். இல்ல இத்தனை பேர் வந்து இதை வந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்றது வந்து இருக்கட்டும். ஆனா இப்ப வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல விரும்புறேன். இந்த ஜோதிட கலைன்றது வந்து சாமானியமான ஒரு கலை கிடையாது. பகவான் வந்து யாருக்கு வந்து இந்த கலையை கத்துக்கணும்னு ஆசைப்படுறாரோ அவரால் மட்டும்தான் இந்த கலையை கத்துக்கணும் முடியும். நம்ம வந்து கத்துக்கிறோமோ கத்துக்கிற முடியலையோ நம்ம முயற்சி பண்ணுவோம். முயற்சி நம்மளுக்கு இறைவனுடைய அருளால நம்மளுக்கு கை கொடுக்கும். இந்த ஜோதிடம்ன்றது வந்து சாதாரணமானது விஷயம். எல்லாரும் நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளை கழிச்சு என்ன நடக்க போகுது முதற்கொண்டு நம்மளால கணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான கலைதான் இந்த ஜோதிட கலைன்றது. இந்த ஜோதிட கலையை வந்து நம்ம வந்து சிறப்பா நுண்பா நம்ம வந்து கத்துக்கிட்டு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து இன்பத்திலையும் சரி துன்பத்திலையும் சரி நம்ம தப்பிக்கிறதுக்கு வந்து இந்த ஜோதிட கலை நம்ம வந்து நிறைய நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு விஷயத்துக்கு வர்றேன். போன வாரம் வந்து மேசராசி ராசிகளை பத்தி நட்சத்திரங்களை பத்தி பேசணும். இந்த வாரம் என்ன செய்யறோம் அப்படின்றது வந்து ஒரு சில கிரகங்கள் வந்து ஒரு சில கட்டத்தை உட்கார்ந்திருக்கும் பொழுது அதனுடைய வீரியம் என்ன, அதனுடைய வீரியம் என்ன. இப்ப வந்து ஒரு சூரிய பகவானும் செவ்வாயும், இது வந்து போன வாரமே நான் சொன்னதுதான் உங்களுக்கு. இந்த வாரம் இன்னும் வந்து வந்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவா நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அந்த சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது என்னது, கதிர் செவ்வாய் தோஷம். இது எங்க எங்க இருந்தா உங்களுக்கு என்னென்ன பலனை தரும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து இந்த வாரம் நம்ம கத்துக்க வேண்டியது. இப்ப மேசத்துல இருக்கு சூரிய பகவானும் செவ்வாய் மேசத்துல உட்கார்ந்து. சூரிய பகவானுக்கு அது வந்து ஆட்சி வீடு. சூரிய பகவானுக்கு வந்து அது வந்து உச்ச வீடு. செவ்வாய்க்கு வந்து அது ஆட்சி வீடு. அதனுடைய நேர்கோட் ஏழாம் இடமாகிய துலாம்ல லக்னம் துலாமாக விழுந்து மேச ராசி சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒன்றரை காக்கும் பொழுது அவன் ஆணாக இருந்தால் அவனுக்கு மாங்கல்ய தோஷம் என்பது உண்டு. ஏன்? சூரியனும் வெப்பம், செவ்வாயும் வெப்பம். அந்த இரண்டு கதிர்களான ரெண்டும் வந்து ஒரு உச்சமா உட்கார்ந்து ஒருத்தர் வந்து ஆட்சியா உட்காரும் பொழுது நீ செய்றியா நான் செய்யவா, நீ செய்றியா செய்யவா ஒரு போட்டி தான் இருக்குமே உள்ள.
ஒரு அதுக்கு உண்டான முற்றுப்புள்ளி. ஏன் நான் ஜாதகத்துல நிறைய நாங்க வந்து டெய்லி நாங்க நிறைய ஜாதகம் பார்க்கிறோம், கொள்றோம், வைக்கிறோம், அதுல இருந்து கூடியதுதான் இவங்களுக்கு என்ன செய்யணும்ன்றத வந்து நான் வந்து கடைசியா சொல்றேன். அதே மாதிரி வந்து அதே லக்னம் துலாம் லக்னமாக அமர்ந்து இந்த சூரியனும் செவ்வாயும் எட்டுல வந்துட்டாங்க, ரிஷபத்துல மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு வேகம் இல்லை. ஃபர்ஸ்ட் அவ்வளவு பெரிய வேகம் இல்லை. அதே மாதிரி அந்த சூரியனும் செவ்வாயும் வந்து துலாம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்துல வந்து உட்காரும் பொழுது தகப்பனாருடைய உதவி இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து தகப்பனுக்கு அவர் பெரிய யோகத்தை தந்திருக்காரு. சரிங்களா? தகப்பன், குல தெய்வ வழிபாடு, தகப்பன் சொந்தம், இதுக்கு எதுவுமே இந்த ஜாதகனுக்கு கை கொடுக்காது. அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு பத்தாம் இடமாகிய கடகத்துல ரெண்டு பேர் சேர்த்துட்டாங்கனாலே சூரிய பகவானுக்கு அது சம வீடு, செவ்வாய்க்கு வந்து அது வந்து நீச வீடு. அப்ப என்ன அந்த இடத்துல இந்த கதிர் செவ்வாய் தோஷமே இல்லாத அவங்களுக்கு. இந்த லக்னத்தை வந்து நான் வந்து துலாம் லக்னத்தை மையமா வச்சு நான் கருத்து சொல்லி வர்றேன். அப்ப அடுத்தாப்புல இருக்கக்கூடிய பதினோராம் இடமாகிய சிம்ம வீடு சூரிய பகவானுக்கு ஆட்சி வீடு, செவ்வாய்க்கு வீடு. அந்த இடத்துல வந்து சூரியனுடைய ஆதிக்கமே நிறைய இருக்கும், செவ்வாயுடைய ஆதிக்கம் கம்மியா தான் இருக்கும். வந்து இந்த லக்னத்துக்கு துலாம் லக்னத்துக்கு வந்து பாதகனாகிய துலாம் லக்னத்துக்கு பாதகனான வீடு சிம்ம வீடு. அப்ப இந்த இடத்துல வந்து சூரியன் ஆட்சியாகும் பொழுது அவர் கையில ஓங்கி இருக்குமே ஒழிய செவ்வாயுடைய கைக்காது. அப்ப இந்த லக்னத்துக்கு என்ன முன்னோருடைய ஆசீர்வாதம் குறைவு. முன்னோர்கள் இந்த ஜாதகருக்கு வந்து என்னோட தாத்தா வீட்டு சொத்து நிறைய இருந்துச்சு, என் பாட்டி வீட்டு சொத்து நிறைய இருந்துச்சு, முன்னோர்கள் நிறைய, அது இல்லை அது அவங்களுக்கு. அப்படியே இருந்தாலும் அந்த முன்னோர்கள் சொத்து இந்த ஜாதகர்களுக்கு பலன் இல்லை. துலாம் லக்னமாக இருந்து பன்னிரெண்டாம் வீடு கன்னி வீட்டில் சூரியன் செவ்வாயும் அமர்ந்து அவர்களுக்கு படுக்க அறை சந்தோஷம் இல்லை. சொந்த மனையில் வாழுகின்ற யோகமும் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த பன்னெண்டாவது வீடு தான் வந்து விரயஸ்தானம்னு சொல்லி ஒரே வார்த்தை முடிச்சிருவாங்க. கிடையாது. அந்த பன்னிரெண்டாம் வீடு தான் அயன சயன போகம், சொந்த வீடு வாசம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கறது வந்து அந்த பன்னிரெண்டாம் வீட்டை தான் நம்ம வந்து பார்ப்போம். அப்படின்றப்ப வந்து அங்க சூரியனும் செவ்வாய் மறைந்து இருக்கும் என்ன ஆகும், நம்மகிட்ட சொந்த வீடு இருக்காது. அப்படியே சொந்த வீடே இருந்தாலும் அந்த சொந்த வீட்டுல இருக்கக்கூடிய நற்பலன் அமையாது.
இப்ப துலாம் லக்னமே முதல் லக்னமாக அமைந்து லக்னத்தில் சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது தகப்பனுக்கு அவ்வளவு பெரிய யோகம் இல்லை. ஏன் இந்த லக்னத்துக்கு பதினொன்னுக்குரிய பாதகா லக்னத்துல வந்து நீசமாகி அந்த நீசமான சூரியனுடன் நட் செவ்வாய் சேரும் பொழுது தகப்பன் தகப்பனிடம் இருக்கின்ற சொத்தை இழப்பான். அதே மாதிரி வந்து துலாம் லக்னத்தை இரண்டாம் இடமாக கொண்ட வித்தகத்தை சூரியனும் செவ்வாயும் சேர்கின்ற பொழுது செவ்வாய்க்கு அது ஆட்சி வீடு, சூரிய பகவானுக்கு அது நட்பு வீடு. அவன் வாயில இருந்து நல்ல வார்த்தை வரா, ஒரு உண்மையான ஒரு வார்த்தையை சொல்லுவோம். உண்மையை சொல்லி நம்ம சம்பாதிப்போம் கிடையாது. எதையாச்சும் ஒன்றை வந்து பொய்யா சொல்லி நிறைய பேர்த்த பார்த்துப்போம், வாழ்க்கை வாயை திறந்தா ஒரே உண்மையை சொல்றா ஐயா ராசா அப்படி கேட்கிறாள்லாம் இருக்கும். அதுக்கு மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது மாதிரி இருக்கிறதுக்கு உண்டு. அதே மாதிரி குடும்பமும் அவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்காது. லக்னத்துக்கு துலாம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம், துலாம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் தனுசு, அது மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்துல வந்து ரெண்டு சமமா வந்து உட்கார்ந்துருவாங்க. அந்த இடத்துல வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இவங்களாலும் வந்து போன வார்த்தையை நான் சொன்னேன், ஸ்டாண்டர்ட் ராசி ராசி, மிதுன ராசி, தனுசு, கும்பராசி, இந்த ராசிகளில் வந்து எந்த கிரகங்கள் வந்து உச்சமும் கிடையாது நீசமும் கிடையாது, சம அளவு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல போய் உட்கார்ந்தாலும் இவங்களால் கெடுதி கிடையாது. துலாம் துலாம் ராசியிலிருந்து நான்காம் ராசி மகர ராசி. அந்த மகரத்தில் சூரியனும் செவ்வாய் அமரும் பொழுது சூரியனுக்கு அது பகை வீடு, செவ்வாய்க்கு அது உச்சம். அப்ப இந்த இடத்தில் செவ்வாயுடைய கை ஓங்கிவிடும். இந்த லக்னத்துக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாய், இரண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாய். இந்த லக்னத்துக்கு நான்காம் இடமாகிய மதுர் ஸ்தானத்தை செவ்வாய் உச்சம் பெறுவதால் இந்த இந்த ஜாதகர் ஆணாக இருப்பின் பெண் கையே உயர்ந்திருக்கும். இவர் வீட்டு வேலைதான் பார்ப்பார். துலாம் லக்னத்தை மையமாக கொண்டு ஐந்தாம் இடமாகி ஐந்தாம் இடமாகிய கும்ப வீட்டை பார்க்கும் பொழுது சூரியனுக்கு அது பகை வீடு, செவ்வாய்க்கு அது சம வீடு. சூரியனுக்கு அது பகை வீடு, செவ்வாய்க்கு அது சம வீடாக மாறும். அப்ப இந்த இடத்துல வந்து பொது உரிய பயப்படுற மாதிரி ஒண்ணும் நடக்காது. மீன ராசி துலாம் ராசி நின்ற வீட்டுக்கு ஆறாம் வீடு மீனம். துலாம் நின்ற வீட்டுக்கு ஆறாம் வீடு மீனம். அந்த மீன வீட்டில் இரண்டு பேருமே சேரும் பொழுது இந்த நேரத்துல வந்து இவங்களுக்கு வந்து கெடுபலன் கிடைக்காது, நல்ல பலன் தான். இப்ப நான் ரொம்ப நான் பொறுமையா தான் சொல்லிட்டு வரேன். நாளைக்கு இந்த வீடியோ வரும், அந்த வீடியோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கவனமா பாருங்க. எதுவோ ஒரு லக்கணம் லக்னம் மையமாக கொண்டு சொல்றதுதான் ஜாதகம், சரிங்களா? இதே மாதிரிதான் ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு பலாபலனை இந்த கதிர் செவ்வாய் தோஷம் தரும். இரண்டாவது, இதுக்கு அடுத்து இந்த ஜாதகரை இந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே ஜாதகருக்கு வந்து தாரம் தாரம் தங்காயா அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் எதுவாக இருப்பினும், லக்னம் எதுவா வேணாலும் இருக்கலாம், அந்த லக்னத்துக்கு எட்டுக்கு அதிபதி ஆறு, லக்னத்துக்கு எட்டு அதிபதி. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சரிங்களா? ஒரு ஆண் ஜாதகம், அந்த ஆண் ஜாதகத்துக்கு உரிமையான மேச லக்னம், மேச லக்னத்தை உடையவர் ஆண் ஜாதகத்துக்கான. அவருக்கு ஏழாம் இடம் வரும் அப்படின்னா துலாம் வீட்டை சொல்றோம். மேசத்துக்கு ஏழாம் வீடு, அந்த வீட்டுக்காரியாகிய சுக்கிர பகவான், சரிங்களா? அந்த வீட்டுக்கு அதிகாரியாகிய சுக்கிரன் லக்னத்துக்கு எட்டாம் இடமாகிய விருச்சகத்தில் அமர்ந்து அந்த வீட்டுக்கு அதிகாரியாகிய செவ்வாய், அந்த வீட்டுக்கு அதிகாரியாகிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்தால் ஜாதகனுக்கு தாரதோஷம். அந்த ஜாதகனுக்கு தாரதோஷம். ஏன்? அட்டமாபதியாகிய செவ்வாய் லக்னத்துக்கு ஏழு மட்டும் தன்னுடைய வீட்டை பார்த்துருவார், சரிங்களா? அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும்? அவருக்கு தா ஒண்ணுக்கு ரெண்டு தாரங்கள் வைப்பதற்கு அமைப்பு உண்டு. இதுலயே இன்னும் ஒண்ணு வந்து பாக்குறோம்னா, ஒவ்வொரு லக்னம் லக்னம் வாங்கிய நட்சத்திரம், அதே மாதிரி அதற்கு இரண்டாம் வீடு மூன்றாம் வீடு இது மாதிரி ஒவ்வொரு வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் வாங்கிய நட்சத்திரம், கிரகங்கள் வந்து அது என்ன நட்சத்திரம் வாங்கிருக்கோ அந்த நட்சத்திரத்திற்கு உரிய பலத்தான் அது செய்யுமே ஒழிய தன் பலன் வந்து அது செய்ய. இப்ப மிதுன வீட்டுல வந்து சந்திர பகவான் அமர்ந்து அவ்வாறு நட்சத்திரம் வாங்கிட்டாருன்னா அந்த ஜாதகத்தை வந்து ஒரு துடுக்கான ஒரு வாலிபரா இருந்தாலும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுறுசுறுப்பானவங்களா இருப்பாங்க. எதை பத்தியும் கொஞ்சம் யோசிக்காம எந்த முடிவையும் டக்குன்னு எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே இடத்துல வந்து மிருகசீரிச நட்சத்திரமா இருந்தாங்கன்னா பாசம், கனிவு, அன்பு இதெல்லாம் இருக்கும் அவங்க கிட்ட. அவங்க ஒரு சின்ன ஒரு முரட்டு சுபாவம் இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தை பார்த்தாங்கன்னா அவங்க யோசிச்சு ஒவ்வொரு முடிவையும் எடுப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட வந்து வேகத்தை பார்க்க முடியாது, விவேகத்தை தான் பார்க்க முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுல வந்து ஒவ்வொரு கிரகாதிபதிகள் உட்காரும் பொழுது அவங்க என்னென்ன நட்சத்திரம் வாங்குறாங்கிறத பார்த்து தான் இதுக்கு முன்னாடி பலன் சொல்றது வந்து ரொம்ப விதமா பலன் சொல்ல முடியும். இவங்க இந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க, இவங்க இந்த வீட்டுல உட்கார்ந்தாங்கன்னா, இப்ப சின்ன ஒரு உதாரணத்துக்கு வந்து சூரிய பகவான் வந்து சித்திரையாகிய மேல வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் வந்து அஸ்வினி நாலாம் பாகம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு அம்சத்துல பாக்குறோம் அப்படின்றப்ப வந்து அவர் கடகத்துல உட்கார்ந்துருக்கார், சரிங்களா? அவர் வந்து எப்படின்னா வந்து ஆஹ் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா அம்சத்துல வந்து நீச வீட்டுல உட்கார்ந்துருப்பார் துலாம்ல. இது மாதிரி வந்து பார்த்துட்டு டக்கு டக்குன்னு அது சொல்ல பழகிக்கணும். நம்ம பழகிட்டோம்னா அது ரொம்ப ஈஸியா. ஏன்னா ராசியில் அமர்ந்த கிரகம் அம்சத்தில் நீச்சமும் ஆகக்கூடாது, எதிரி வீட்டிலையும் உட்காரக்கூடாது. அது அவ்வளவு ஒரு நன்மை தராது. அதே மாதிரி வந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிகாரியாகிய கிரகம் வந்து நீளமானாலோ அது மறைவு ஸ்தானத்தில் போய் அமர்ந்தாலோ யோகம். கெட்ட கிட்டு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவோம். அந்த மகாதசை நடக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய யோகத்தை தரக்கூடிய மகாதசைகள் நடக்கும். சரி, இந்த வாரத்தை பொறுத்த அளவுக்கு புணர்ப்பு தோஷம். புணர்ப்பு தோஷம்னா என்னையா? புணர்ப்பு தோஷம்ன்றது வந்து சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து சனியும் சந்திரனும் சேரும் பொழுது அது வந்து என்ன ஆகிறது? ஒரு புணர்ப்பு தோஷமாக மாறுது. சனிக்கு சந்திரன் என்னைக்குமே எதிரி. சனிக்கு சந்திரன் என்னைக்குமே எதிரி. கடக லக்னமாகவோ கடக ராசியாகவோ சிம்ம லக்னமாகவோ சிம்ம ராசியாகவோ கும்ப லக்னமாகவோ கும்ப ராசியாகவோ மகர லக்னமாகவோ மகர ராசியாகவோ அமர் இருக்கிறவங்க கிட்ட வந்து சந்திரன் சனியும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு இல்லற வாழ்க்கைன்றது வந்து கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். ஏன் அப்படின்னா சூரியனுக்கு சனி பகை, சனிக்கு சந்திரன். இப்ப ரெண்டு பேருமே அந்த வீட்டை வந்து அது வந்து ஒரு இந்து மாதிரி போடலாம். கும்பத்தையும் சிம்மத்துக்கும் ஒரு கடகத்துக்கும் மகரத்துக்கும் ஒரு ஒரு இந்து மாதிரியே விழுகாது. அந்த இடத்துல மட்டும் இந்த இந்த இதுகளுக்கு மட்டும் விழுக மாட்டேங்குது, வேற எதுக்கும் விழுகாது. இந்து மாதிரி விழுகும், நேர் எதிரி கிரகங்கள் இதெல்லாம். அப்படின்னு அந்த பொது தோஷம்ன்றது வந்து எப்படின்னா வந்து மாங்கல்ய தடையை தரக்கூடிய தோஷமாகும் இந்த லக்னம். இப்ப வந்து சின்ன உதா உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிதுன லக்னத்தை எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஆணுக்கு புணர்ப்பு தோஷம் அவ்வளவா வேலை செய்யாது. ஆணுக்கு புணர்ப்பு தோஷம்ன்றது வந்து அவ்வளவா வேலை செய்யாது. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு நூறு ஜாதகத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஜாதகத்துலதான் வந்து ஆண்களுக்கு வேலை செய்யும். ஆனா பெண்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யும், சரிங்களா? இப்ப மிதுன லக்னமா எடுத்துக்கிட்டு ஒரு பெண் ஜாதகம் இது மிதுன லக்னமா எடுத்துக்கிட்டு அந்த மிதுன லக்னத்துக்கு ஏழுக்கு அதிபதி குரு. அவர் தன்னுடைய வீட்டுக்கு எட்டில் நீசமாகிறார். சரி, இந்த லக்னத்துக்கு வந்து பாதகதி குரு பகவான், பாதகாதிபதியாகிய குரு வந்து எட்டுல வந்து மறைகிறது வந்து அது ஒரு யோகம், நல்லதுதான், சரிங்களா? அந்த மறைந்த குரு பகவானை லக்னம் மிதுனமாக இருந்து கடக ராசியாக அமர்ந்து கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வாங்கி சந்திர பகவான் தன்னுடைய ஏழாம் குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த குருவுக்கு நீசபங்க ராஜ யோகம் கிடைக்கின்றது. டக்குன்னு பார்த்தா எட்டுல மறைஞ்சு நீசமாய் அந்த வாழ்க்கை சொல்லக்கூடாது. அப்ப சந்திர பகவான் குரு நட்சத்திரத்தை வாங்கி பார்க்கும் பொழுது நீசபங்க ராஜயோகம் ஒன்று. இரண்டாவது, அந்த வீட்டுல அடுத்த நட்சத்திரம் இருக்கிறது வந்து பூச நட்சத்திரம் இருக்கும். சந்திரன் வந்து பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து குரு பகவானை பார்த்தாலும் நீசபங்க ராஜயோகமே. ஏன்? குரு உட்கார்ந்துருக்கிற வீடே தனி வீட்டுலதான் குரு உட்கார்ந்து இருக்கிறார். முதல்ல சொன்னேன், கிரகாதிபதிகள் என்ன நட்சத்திரம் வாங்குதோ அந்த செயல்தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய நட்சத்திரத்தை வாங்கி சந்திர பகவான் சந்திர பகவான் வந்து குரு பகவானை பார்க்கும் பொழுது நீசபங்க ராஜயோகம் அந்த குரு பகவானுக்கு ஆகும். அதே மாதிரி அடுத்து வரக்கூடியது வந்து ஆயில்ய நட்சத்திரம். லக்னத்துக்கு உரிமையான புதன் தான். நல்லது செய்கின்ற மகராஜனே அந்த புத பகவான். நாளுக்கு அதிபதி, பட்டம், பதவி உயர்வு, மனை, வாகனம் இதெல்லாம் சொந்தக்காரனும் அதே புத பகவான். அவருடைய நட்சத்திரத்தை வாங்கி குரு பகவானை சந்திரன் பார்த்தாலும் நீசபங்க ராஜயோகம். சரிங்களா? அப்ப ஏழுக்குரியவன் கெட்டாலும் அது நேர்கோட்டில் இது மாதிரி நன்மை கிரகங்கள் உட்கார்ந்து அந்த வீட்டை பார்க்கும் பொழுது நீசபங்க ராஜ யோகமாகின்றது. இரண்டாவது, அந்த வீட்டுக்கு அந்த எட்டாம் வீட்டுக்கு மிதுன மிதுன லக்னத்துக்கு ஏழாம் வீடு வந்து தனுசு வீடு, எட்டாம் வீடு வந்து மகர வீடு. அந்த மகர வீட்டுக்கு சொந்தக்காரர் சனி பகவான். வீட்டுக்கு சொந்தக்காரர் சனி பகவான். சனி பகவான் எக்காரணத்தை முன்னிட்டு, அதாவது பெண்ணுடைய ஜாதகத்தை தான் அப்ப நான் பேசி வர்றேன். லக்னம் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சின்ன ஒரு உதாரணத்துக்கு தெரியுன்றதுக்காகத்தான் ஒரு லக்னம் போட்டு நான் சொல்லி வர்றேன். அந்த மிதுன லக்னத்துக்கு எட்டுக்கதிபதி சனி பகவான். சனி வந்து மேசத்தில் நீசமாக கூடாது. மேசத்தில் நீசமானால் இதே மாதிரி அந்த வீட்டுக்கு அதிகாரியான ஒரு நட்சத்திரத்தை வாங்கி பார்க்கணும். பார்த்தா தான் நீசம் ராஜ யோகமா. அவங்க நீசம் ஆகிட்டாங்கன்னா இந்த ஜாதகருக்கு தாரம் ரெண்டு, தாரம் தங்காது. எத்தனையோ பேர் வந்து அம்மான்னு கத்துவாங்க இல்லையா? அது விவசம், என்ன பண்றது? அப்ப எட்டு பெண்களுக்கு வந்து கணத்துக்கு ஏழு எட்டு கிடக்கூடாது. கணத்துக்கு ஏழு எட்டு கெட்டாலே வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் இந்த இடத்துல? திருமணத்தை திருமணமாகி சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை, இதுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அன்றாட நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம் அன்றாட ஒவ்வொன்றும். ஏன் ஜாதகம் அன்பர்களே, உங்களுடைய ஆண்மகனாக இருக்கட்டும், பெண் பிள்ளையாக இருக்கட்டும், பொருத்தம் பார்க்கும் பொழுது நல்ல ஜோதிடரா, அந்த ஜோதிடர் வந்து எதுக்கும் மயங்காத ஜோதிடரா, நல்ல மனுஷன். அந்த அவர் வந்து எங்க ஜோசியர் வந்துங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குவாருங்க, எங்க ஜோசியர் ஐநூறு ரூபா வாங்குவாருங்க, எங்க ஜோசியர் ஐயாயிரம் ரூபா வாங்குவாருங்க. காசு பெருசு கிடையாது. எந்த இடத்துல ஜோதிட நிலையத்தில் ஆடம்பரம் பெருக ஜாதகனுடைய சொல்வாக்கு குறையத்தான் செய்யும். ஏசி ரூம்ல உட்கார்ந்து சோபா செட்ல உட்கார்ந்து சொல்லுவாரு, அதெல்லாம் அந்த இடத்துல வந்து குறையத்தான் செய்யும். எளிமையா இருக்கக்கூடிய ஜோதிட நிலையத்தில் அவருக்கு அவர் அவர்கள் கூறுகின்ற சொல் முக்கியமான சொல்லார். ஒரு காலம் சொல்லுவோம், அரச மரத்தில் உட்கார்ந்து ஜோசியம் சொன்னா சரியா பழிச்சிச்சு சொன்னது எல்லாம் பெரிய பெரிய ஏசி ரூம்ல உட்கார்ந்து சொல்றாங்க. சரியா இல்ல இல்ல இருக்காது. ஏன் ஆடம்பரம் வந்து இது வந்து ஜோதிடத்துக்கு வந்து ஆடம்பரம் வந்து ஆகாது. நல்ல ஜோதிடரா பார்த்து அந்த நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க பெண்ணுக்கா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைக்கா இருந்தாலும் சரி, சரியான பொருத்தம் போடுங்க, தவறான பொருத்தம் போடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் வந்து என்னுடைய ஆபீஸ்ல நான் வந்து உட்கார்ந்து என்னுடைய ஜோதிட நிலையத்துல நான் வந்து உட்கார்ந்து நான் பார்க்க நிறைய பேர் வந்து சேரா நட்சத்திரத்துல இந்த நட்சத்திரம் சேரும், எட்டு பொறுத்து ஒன்பது பொறுத்து இருக்குன்னு சொன்னாங்க எங்க ஜோசியர். இன்னைக்கு குழந்தை இல்லைன்னு வந்து உட்கார்றாங்க, ஒருத்தருக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னு வந்து உட்கார்றாங்க. அப்படின்றப்ப நல்ல தீர விசாரணை பண்ணி உங்களுக்கு நீங்க வந்து பொருத்தம் ஒவ்வொரு பொருத்தமும் போடணும். சும்மா எடுத்தோம் நோட்டை பார்த்தோம், நோட்ல இருந்துச்சு, நோட்ல அவர் போடுவாரு ஐம்பது ரூபாய் வாங்கிட்டா இல்லைன்னு அதை வந்து நீங்களே பாத்துக்கலாம். ஜோதிடரை தேடி ஏன் நீங்க வர்றீங்க? இந்த கட்டத்துக்கு இந்த கட்டத்துக்கு பொருத்தம் நல்லா இருக்கா? இந்த பொருத்தம் வந்து கடைசி வரைக்கும் உத்தம பொருத்தமா? இன்றைய கால சூழ்நிலை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய மகாதசை உச்சிக்காக இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, மகாதசை முடிஞ்சு அடுத்த மகாதசை வரும்போது எப்படி இருக்கும்? இதெல்லாம் பார்த்து போடுறதுதான் வந்து ஜாதக பொருத்தம். நம்ம பார்த்து நல்ல ஜோதிடரா மட்டும் பார்த்து உங்க பிள்ளைகளுக்கு பாருங்க. அதே மாதிரி ஜோதிடர் வந்து இந்த தோசை இருக்கு அந்த தோசை இருக்கு, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, நம்பாதீங்க. செவ்வாய் தோஷம்னு போன வாரமே சொன்னேன். செவ்வாய் தோஷம் வாழை மரத்தை வெட்டினா செவ்வாய் தோஷம் போயிருமா? அதெல்லாம் போகாது. அதுக்காக வந்து பரிகாரம் பண்றவன் இல்லை நானு, நானும் பரிகாரம் பண்றவன் தான். பரிகாரம் எப்படி ஆயிரம் ஜாதகம் வருதுன்னா ஆயிரம் ஜாதகத்துல ஒரு ஜாதகத்துக்கோ ரெண்டு ஜாதகத்துக்கோ பண்ணுவோம். பண்ணக்கூடிய பரிகாரம் வந்து சிறப்பா இருக்கும். அவங்க என்ன எண்ணி வர்றாங்களோ எண்ணி அந்த எண்ணிய காலம் மூன்று மாதத்துல இருந்து ஆறு மாதத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து நிறைவேறும். இதுக்கு பேர் தான் உண்மையான பரிகாரம். நம்ம பரிகாரம் பண்ணி வைக்கக்கூடிய அந்த விக்கிரமாக இருக்கட்டும், நம்ம என்ன செஞ்சு வைக்கிறோமோ அந்த பரிகாரம் வந்து அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் வந்து அதை வந்து தெய்வமா வணங்கணும். அப்படிதான் பரிகாரம் பண்ணணும். ஒரு நா இப்ப ஆஹ் நாகதோஷம் இருக்குங்க வாங்க அப்படின்னு போய் ஒரு வெள்ளி சில்வர் நாகரை வாங்கி அஞ்சு தலையும் ஒரு தலையும் வாங்கி எனத்தையோ மந்திரத்தை சொல்லிட்டு அதை உங்க தலையை சுத்தி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா அது தோஷம் போகாது. சும்மா இதெல்லாம் வந்து பொருள் வித்த மாதிரி இதெல்லாம் சும்மா செய்யாது. எத்தனையோ பேர் இங்க வந்து அழுகிறாரு, நாங்க செஞ்சோம் சாமி, நான் போகாத போல சாமி, அங்க போன சாமி, ஆஹ் கர்வாலிக்கிறாங்க போய் தாலி கட்டணும், எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க, கட்டாதீங்க. நேரம் வரும் பொழுது அதுவே அமையும், நேரம் வரும் பொழுது அதுவே அமையும். அல்ல இந்த ஜாதகருக்கு சரியான பரிகாரம் யாருக்கிட்ட போனா இந்த ஜாதகருக்கு கண் திறக்கும் ஜாதகம், அந்த மாதிரி ஜாதகரை தேடி போகும். பரிகாரம் சொல்ற ஜாதகரை எடுத்தோடனே பரிகாரம் சொல்ற ஜாதகரை தேடாதீங்க, அவர் வந்து சரியான ஆள் கிடையாது. பரிகாரம் வந்து உண்மை, பரிகாரம்ன்றது உண்மை. பரிகாரம் பண்ணணும்னா எல்லா ஜாதகமும் இப்ப என் ஜாதகம் பரிகாரம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், அதெல்லாம் இல்லை. பரிகாரம் பண்ண வேண்டிய ஜாதகம் பரிகாரம் தேவையில்லாத லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா தோஷம், உடனே வா ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, வாழை மரத்து வெட்டுவான், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போய் அதெல்லாம் நம்ப கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்கு வாங்க இதுல செய்யுங்க, அதை வந்து சுத்தி கடல்ல போடுங்க, அதை உண்டியல போடுங்க, அதெல்லாம் போய் அதெல்லாம் நம்ப கூடாது. செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து தீர்க்கமா செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும், விரதம் இருந்து செய்யணும். இன்னைக்கு இன்னைக்கு பரிகாரத்தை சொல்லிட்டு நாளைக்கு போய் பரிகாரம் செய்யக்கூடாது, பரிகாரம் பலிக்காது. ஏன்னா பரிகாரம் செய்வரும் பரிகாரம் செய்கிறார் பாருங்க, அதுக்கு குருவாக இருந்து செய்கிறார் பாருங்க, அவரும் விரதம் இருக்கணும். பரிகாரம் ஜாதக குடும்பத்தாரும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அந்த குருவும் விரதம் இருந்து செய்த பரிகாரம் தான் பலிக்குமே ஒழிய எடுத்தோம் கவுத்தோம் எடுத்த பரிகாரம்லாம் பலிக்காது. என்னைய பொறுத்தளவுக்கு பரிகாரம் வந்து அது வந்து ஒரு தேவையான வேலை. அதெல்லாம் தெய்வத்துக்காக போய் நம்ம வந்து சரணாகி ஆயிட்டோம்னாலே வந்து நம்மளை வந்து கிரகம் வந்து நம்மளை வந்து உண்மையே செய்யாது. போன முதல் முதல் வார்த்தையை இப்ப சொல்றேன், போன நான் முதலில் சொன்னது மேச லக்னத்திற்கு நான்காம் இடம் சந்திரன், அவர் இடம் இரண்டாம் இடத்தில் உச்சமாவார். மேச லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் குரு பகவான் நான்காம் இடத்தில் உச்சமாவார். உங்களுடைய தாயாரையும் தந்தையாரையும் நித்தம் காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்க காலை தொட்டு கும்பிட்டாலே உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வெளியே ஓடியே போயிடும். தோஷமில்லா ஜாதகமா இருக்க வேணா. நான் கிட்ட வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்றதுக்கு பேச்ச நான் விடுறேன். யாருக்காச்சும் உங்க உங்களுடைய சொந்தங்கள்ல யாருக்காச்சும் ஒரு பெண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் தட்டிக்கிட்டே போகுதியா தட்டிக்கிட்டே போகுதியான்னு நான் சொன்ன பிரகாரம் நாளையில இருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் டெய்லி காலைல குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போற பையன் எங்க போற பையனாக்கணும், அந்த தாயையும் தகப்பனையும் நிக்க வச்சு அவங்க காலில் நெடுஞ்சாம விழுந்து அவங்க காலை தொட்டு கும்பிட்டு மட்டும் அவருடைய வேலையை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். அவருக்கு நான் சொன்ன கல்யாணம் முடிச்சிடும், பேசி முடிச்சிருவோம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, தாய் தகப்பனுக்கு மிஞ்சிய தெய்வ இல்லவே இல்லை. சிவா இந்த வாரம் அடுத்த வாரம் இன்னும் நம்ம விஷயங்களை வச்சு நம்ம சரிங்களா? திருச்சிற்றம்பலம். கொஞ்சம் வாழ்க வாழ்க.